இப்போ அந்த ஜாக்கெட் முன்ன வீடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு ஜாக்கெட்டினுடைய அளவு, அந்த அளவுக்கு ஒரு கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டு எப்படி வெட்டுறதுன்னு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. கிராஸ் கட்டிங்கு இது ஒரு 3 ஜாக்கெட்டு இப்படி போட்டுக்கணும். இந்த சுருக்கமாக இருக்கிறத இப்படி கொஞ்சம் அயன் பாக்ஸ் இருந்தால் இப்படி தேய்ச்சிக்கணும். அப்பதான் கொஞ்சம் சுருக்கலாமல் வரும். நம்ம வெட்டுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பர்ஃபெக்டாக. இது வந்து 3 ஜாக்கெட் ஒட்டுக்காக கொடுத்துக்கிறாங்க. நான் 3 ஜாக்கெட்டை எப்படி ஒட்டுக்காக கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் உறவுகளை. நம்ம முன்ன வீடியோவில் அளவு எடுத்தோம் இல்லையா ஒரு ஜாக்கெட்டுக்கு, அதனுடைய அளவு தான் இது. பாருங்கள், இப்போ வந்து அது 18 இன்ச்சு வச்சோம்னா அந்த 18 இன்ச்சு அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அந்த 18 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கின்னு அதுக்கு மேலே நேர் கட்டிங்கன்னா ஒரு 3 இன்ச்சு விட்டால் போதும். எச்ச துணி விடுறோம் இல்லையா, 3 இன்ச்சு விட்டால் போதும். நம்ம கிராஸ் கட்டிங்கனால 1 இன்ச்சு சேர்த்து விடணும், 4 இன்ச்சாக விடணும் கிராஸ் கட்டிங்க்கு. பண்ணிவிட்டு நேராக கோடு போட்டு இப்போ வெட்டி எடுத்துக்கிறோம். வெட்டி எடுத்துக்கிறோம். வெட்டி எடுத்துகிட்டு இந்த பாடி பீஸை மட்டும் இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். பாடி பீஸ் தனியாக வச்சுட்டு அப்படியே கைக்கு அந்த மீதி துணி இருக்கு இல்லையா, அந்த துணியில் அப்படியே கை வெட்டிக்கிறோம். இது 3 துணியும் கரெக்டாக ஒரே அளவு இருக்கா, அந்த ஒரே அளவுக்கு வச்சுக்கணும்.
அப்படியே மடிச்சு போட்டுக்கணும். மடிச்சு போட்டு இந்த சுருக்கலாமல் இருக்கிறது கொஞ்சம் ஒரு அரைஞ்சு போட்டுட்டு கீழே கை மடிப்புக்கு லைனிங் ஜாக்கெட்டுக்கு ஒரு இன்ச்சு ஒரு 3/4 இன்ச்சு விட்டால் போதும். என்னுடைய கையினுடைய அளவு 4.5, 4.5 ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். அரை சேர்த்துனா 5 இன்ச்சு. அதே 5 இன்ச்சு வச்சு இப்படி வச்சுக்கணும். கோடு போட்டு அந்த கை இருக்கு இல்லையா, அப்படியே ஜாயிண்ட்டை போட்டு அப்படியே கைக்கு அளவு எடுத்துக்கலாம். இந்த கை சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். போட்டுட்டு எச்சா ஒரு 1.5 இன்ச்சு விடணும். அதை அப்படியே பிடிச்சின்னு இங்கே தையலுக்கு ரெடியாக ஓரளவு, இந்த தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு இப்படி கோடு போட்டுக்கணும். கொஞ்சம் இப்படி கிராஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம ஆம்கோலில் லூஸ் வருது இல்லையா, அது வராது. சுருக்கு வருது இல்லையா பின்னாடி, அது சுருக்கு வரா இருக்கும். இந்த கிராஸ் விட்டோம்னா இந்த சுருக்கு வராது. இப்போ இது வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணணும். அந்த மார்க்லேருந்து நேராக ஒரு கோடு, இந்த மூலையிலேருந்து ஒரு அரை இன்ச்சு கிராஸ் பண்ணி இப்படி வரைஞ்சிக்கிறோம். இப்போ வந்து அப்படியே எடுத்து வெட்டிக்கிறோம். இந்த மடிப்பு ஒரு கச்சா இருந்தால் இந்த ஆம்கோலுக்கு ரெடிக்கு ஒரு கச்சா போட்டுட்டு இந்த சென்டர் ஒரு கச்சா போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் சென்டர்னு தெரியும். நம்மகிட்ட இதில் அப்படியே ஒரு பக்கம் மட்டும் எடுத்துக்கின்னு அப்படியே லைட்டாக ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே கொடைஞ்சிக்கணும். ஏன்னா இதுதான் பிரிண்ட்டு. கொடைஞ்சிட்டு அது முன்னாடி பின்னாடி தெரியறதுக்கு ஒரு சக்கா.
அவ்வளோதான், கையை வெட்டியாச்சு. கை வெட்டி வச்சுட்டோம்னா இந்த கையினுடைய சுற்றளவு நம்ம மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கணும், எவ்வளோ இருக்குது. இப்படி அளந்து 13 இன்ச்சு வருது சுற்றளவு. நம்ம பாதி எடுத்துக்கணும், 12 6 வருது. இப்போ பாடினா இப்போ கிராஸ் கட்டிங்கில் பாடி வெட்டணும். பார்த்துக்கோங்க ஒருவர்களை, நான் போடுற கட்டிங் வந்து தெரியாதவங்க படிக்காதவங்க கூட கற்றுக்கலாம். அந்த மாதிரி தான் ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன். வேறு ஒரு இது மடிச்சு போட்டு கரெக்டாக வந்து சுருக்கலாமல் அயன் பாக்ஸ் இருந்தால் தேய்ச்சிக்கோங்க. அயன் பாக்ஸ் இல்லையா கையிலே கூட நல்லா சுருக்கலாமல் நல்லா கீறி விட்டு போடணும். ஏன்னா சுருக்குன்னா நம்ம அளவு வந்து கொஞ்சம் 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 மாறுபடும், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி கூட மடித்து, ஏன்னா நான் வந்து அயன் பாக்ஸ்லேயே தேய்ச்சி தேய்ச்சி வெட்டி பழகிட்டேன். அதனால் நான் அது மாதிரி தான் வெட்டுவேன். இப்போ வந்து 3 ஜாயிட்டாக அப்படியே ஒரே முட்டை போட்டுக்குவேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு கட்டிங்கும் பண்ணோம்னா டைம் வேஸ்ட் ஆகுது. ஒரே வெட்ட வெட்டோம்னா நமக்கு வேலை கொஞ்சம் குறையும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் சில பேர் ஒரே முட்டை வெட்டாத தனித்தனியாக வெட்டினாங்க. தனித்தனியாக வெட்டினு வந்து நமக்கு இதாகுது. நமக்கு தேவை அவங்க அளவு ஜாயிட் வரும், அளவு ஜாயிட் அவ்வளோதான். நான் வந்து 12 ஜாயிட் கூட ஒரே வெட்டை வெட்டிக்குவேன். சில பேர் வந்து அதிகமாக 10 ஜாயிட்டு 12 ஜாயிட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஒரே வெட்டு தான் வெட்டுவேன். நான் சொல்லுவாங்க தனித்தனியாக வெட்டுங்க, நான் சரி அப்படி தான் வெட்டுறேன்ட்டு ஒரே முட்டை தான் வெட்டி தைப்பேன். இந்த கீழே வந்து இந்த கரைப்பீஸு மட்டும் லைட்டாக அடிச்சு விட்டுருவேன். கரைப்பீஸ் அடிச்சுட்டு இதில் வந்து கீழே பார்டர் கீழே பார்டருக்கு 1 இன்ச் அளவு பேக் தட்டு, ஃபஸ்ட்டில் பேக் தட்டு வெட்டிக்கணும். பாடியுடைய உயரம் வந்து 12 இன்ச்சு, அதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். அரை சேர்த்தோன்னா 13 இன்ச்சு வருது. அந்த 13 இன்ச்சு அப்படியே வச்சு போட்டுக்கணும்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் மட்டும் வெட்டிடுறோம். இது வந்து பேக்கு மார்க் பண்ணிட்டுங்களா? அடுத்தது வந்து ஜாக்கெட்டு
போய் வா, சீக்கிரம் வா.
அப்படியே நாலாக மடிச்சு போட்டுக்கணும். அப்படியே இப்படி நாலாக மடிச்சுக்கணும். மடிச்சுக்கணும் அப்படியே வச்சு இப்படி இருக்குது, அப்படியே இப்படி போட்டுக்கணும். கழுத்துக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கணும். இந்த தையலுக்கு போக மேலே ஷோல்டர் பிடிக்கிறதுக்கும் இந்த சைடில் தையல் கழுத்து பக்கம் பிடிக்கிறதுக்கும் இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, மேலே ஒரு 1/4 இன்ச்சு விட்டு இப்படி மார்க் பண்ணிக்கணும். இந்த ஷோல்டர் அளவு. அப்படியே இந்த கை இப்படி இப்படி இருக்கா இப்படியே எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கின்னு அப்படியே இப்படி இந்த ஆம்கோல் அளவு அப்படியே இப்படி எதுவுமே எடுக்கக்கூடாது, நகர்த்தக்கூடாது. அப்படியே இது ஒரு மார்க். அப்படியே இது எடுத்துட்டு கீழே இங்கே வந்து பட்டிக்கு இந்த பட்டியிலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கணும். அப்படியே இப்படி எடுத்துட்டு நீங்கள் ஜாக்கெட் எதுவுமே கலைக்கக்கூடாது. கலைக்காமல் அப்படியே வச்சிங்கன்னா எனக்கு இப்போ வந்து பிரிண்ட்டு கழுத்து பேக் தட்டிலே பிரிண்ட்டு வரைகிறீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த முதல்ல பிரிண்ட்டை வெட்டி அதை வச்சு பேக்கு கிராஸ் கட்டிங் போட்டு வெட்டணும். இது வந்து கழுத்து வந்து ஸ்டார் கழுத்து, ஸ்டார் கழுத்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்கணும். அப்படியே இப்படி எடுத்துட்டு அப்படியே அப்படியே அந்த பேக் கழுத்தும் இதை மார்க் பண்ணிக்கணும். அப்படியே இப்படி இப்படி இருக்கவே அப்படியே இப்படி தூக்கணும். இப்படி தூக்கிட்டு அப்படி போட்டு கீழே வந்து பட்டிக்கு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். பட்டிக்கு கரெக்டாக ஒரு 1/2 இன்ச் விட்டு அதை அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு சென்டர் பண்ணிவிட்டு அவ்வளோதான். அப்படி எடுத்துறோம். எடுத்துட்டு இப்போ இந்த முன்னாடி டாட் வருது இல்லையா, சென்டர் டாட்டு, அதுக்கு வந்து அளவு வந்து இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சுக்கின்னு அப்படியே இதை இழுத்து பிடிச்சி இந்த ஷோல்டருக்கு மேலே வந்து தைக்கிங்களே தையலுக்காரமாக விட்டுட்டு இப்படி இழுத்து பிடிச்சி இந்த கிராஸ் வருதுல கீழே பட்டி வைக்கிறதாவே அதை வரைக்கும் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கணும். நம்ம தையல் போகிறதில் மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த இது அப்படியே இப்படி வரைஞ்சிக்கிறோம்.
பண்ணிவிட்டு கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த கோடை வந்து இப்படி நேராக போட்டு இதை வந்து ஸ்டார் கழுத்து, ஸ்டார் கழுத்துனது. இதே ரவுண்டு கழுத்துனா அப்படியே ரவுண்டாக வரைஞ்சிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஆம்கோல் கை அப்படியே இந்த கோடை கூட இப்படி வந்து நேர நேராக பாக்ஸ் போட்டுக்கணும். பாக்ஸ் போட்டுக்கணும். அப்படியே பாடி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கணும். பாடி சுற்றளவு வந்து 18 இன்ச்சு வச்சு அந்த 18 இன்ச்சு 9 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 9 வருது. அதை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இங்கேருந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வச்சு இந்த சென்டர் இது வந்து ஒரு இன்ச்சு வச்சு அப்படியே இதுலேருந்து அப்படியே இப்படி வரைஞ்சிக்கிறோம். இப்போ வந்து இப்படி அளந்து பார்த்துக்கணும். இது கரெக்டாக அந்த கையை அளந்தாங்க இல்லையா, அந்த கையிலேருந்து அந்த தையலுக்கு போக சோல்டர் தையலுக்கு போக மீதி எவ்வளோ வருது, கரெக்டாக இருக்கா அப்படின்னு அளந்தோம்னா 6 இன்ச்சு அளந்தோமா அந்த 6 இன்ச்சு வரணும். 6 இன்ச்சு வந்தால் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். புரிஞ்சுங்களா உறவுகளை? இப்போ அப்படியே இப்போ வந்து முதல்ல வந்து மேல் பீஸை மட்டும் வெட்டிக்கிறோம். வெட்டிட்டு ஏன்னா கிராஸ் கட்டிங்னால எல்லாமே வெட்டிடக்கூடாது, ஒன்று மட்டும். ஏன்னா அந்த கிராஸ் பீஸ் வந்து இந்த பக்கம் போட்டு வெட்டுறதுக்கோசரம். இப்போ இது வந்து பேக் கழுத்தை வெட்டிடலாம்.
కడిగేసి కూడా ఇక్కడ పిండి పోసి కడుకోవాలి.
3 ஜாயிட்டாக கழுத்தை மட்டும் வெட்டிட்டேன். வெட்டிட்டு இப்போ வந்து ஷோல்டர் வந்து அப்படியே போயிட்டு இது வந்து பேக்கு வெட்டி எடுத்துட்டோமா. இப்போ வந்து பாடி சுற்றளவு வச்சு நம்ம மார்க் பண்ணுங்க இல்லையா, அங்கே ஒரு சக்கா மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி கீழே ஒரு பாடத்துக்கு ஒரு சக்கா, அவ்வளோதான். இந்த மூணு ஜாக்கெட்டில் இந்த மேல் ஜாக்கெட் மட்டும் ஃப்ரண்ட் அளவு இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட் அளவு, அப்படியே இந்த ஃப்ரண்ட் அளவு ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கின்னு இதை அப்படியே எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நகர்த்தி போட்டுக்கின்னு இந்த மேல் பீஸ் நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த பீஸை எடுத்து அப்படியே திருப்பி கிராஸ் கட்டிங் போட்டுக்கணும். புரியுதா? இப்படி இருக்க இப்படி கிராஸ். இந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க் நம்ம பட்டிக்கு மார்க் பண்ணல, அதில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா இப்படி கீழே ஏறக்கூடாது, மேலே ஏறக்கூடாது. இதை வச்சு கிராஸை போட்டு வெட்டிக்கணும். பேக் வெட்டிட்டிங்கன்னா பிரிண்ட் அப்படியே எடுத்து போட்டு மார்க் போட்டு வெட்டிக்கலாம். மார்க் பண்ணதை அப்படியே இது வந்து வச்சு வந்துடும். அதில் டீஸு கொஞ்சம் மார்க் போட்டுக்கன்னா டீஸ் வந்துடும். அது வந்து அப்படியே இப்படி வெட்டிக்கலாம். இதை வந்து கணக்கு போடணும், இதை அந்த அளவு வைக்கணும் அந்த அளவு வைக்கணும்னா ஒன்றும் கிடையாது. நான் வந்து ஜாக்கெட்டை வச்சு ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். ஆச்சா, அப்படியே எடுத்து வெட்டிட்டு பின்னாடி அப்படி இப்படி திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டோம்னா இது வந்துடும். இப்போ வந்து நம் ரெண்டு ஊக்குப்பட்டி பக்கம் நம்ம பிடிக்கணும் இல்லையா, டாட் பிடிக்கும் இல்லையா, அங்கே ஒரு சக்கா மார்க்கு. அதுலேருந்து இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கணும். அதாவது மீடியமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 இன்ச்சு, கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெரியவங்களா இருக்கிறவங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வைக்கணும்.
இது ஆளுக்கு தகுந்த மாதிரி வரும். அப்பாட்டு இந்த கிராஸ் கட்டிங்கில் இந்த 18 வைக்கிறோம் இல்லையா, அந்த 18 வைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இப்படி இருக்கும்போதே நீளம், அதனால் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு கம்மியாக வைக்கணும். 1/4 இன்ச்சு கம்மியாக மார்க் பண்ணணும். இந்த பிரிண்ட்டு கழுத்து பிரிண்ட்டில் அப்படியே எடுத்துட்டு திருப்பி முன்னாடி பிரிண்ட்டுக்கு கொஞ்சோண்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு அப்படியே குடஞ்சிக்கணும். அவ்வளோ குடஞ்சிட்டு இப்போ வந்து ரொம்ப ஆம்கல் டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இது எப்படி வைக்கிறதுனா, இங்கே வந்து இல்லையா, வரும்போது இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு வந்து சில பேர் வந்து சென்ட்ரல் டாட் பிடிக்க சொல்லுவாங்க. சென்ட்ரல் பிடிக்கக்கூடாது, ஒரு 3/4 இன்ச்சு தள்ளி அதை வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி வரும். மார்க் இது பண்ணி காமிச்சிருக்கோம். இப்படி தான் நிற்கும். அப்படியே இப்போ வந்து எல்லாம் அடித்து பட்டிக்கு பட்டி ஒன்று உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி தர்றேன். பட்டியெல்லாம் வந்து கணக்கு போடணும், அது இப்போ மூட்டை வைக்கணும் அமுட்டை வைக்கணும் இல்லை. பட்டி வந்து கீழே கருப்பு செஞ்சால் எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு 1.5 இன்ச்சு கீழே வந்து மார்க் பண்ணிக்கணும். வார ஒரு முறை வந்து நான் பட்டி வந்து எப்படின்னா, எல்லோரும் சில பேர் வந்து பட்டி எப்படி வெட்டுறாங்க, எவ்வளோ அளவு வைக்கிறதுன்னு கன்ஃபியூஷன் ஆவாங்க. இது வந்து கன்ஃபியூஷன் ஆக வேண்டியதே இல்லை. நம்ம 1.5 இன்ச்சு விட்டுட்டு இப்போ இருக்கு இல்லையா, இதை அப்படியே தூக்கிட்டு இப்படியே வச்சு இந்த பேக் மார்க் பண்ணுங்க இல்லையா, பட்டிக்கு மடிக்கிறது, அந்த 1.5 இன்ச்சை வந்து கரெக்டாக அந்த பட்டி அந்த மார்க் நேராக வச்சுக்கணும். வச்சுக்கின்னு அப்படியே இந்த பிரிண்ட் எடுத்து அப்படியே போட்டுக்கிறோம். அவ்வளோதான். பிரிண்ட் எடுத்து போட்டுக்கின்னு இப்போ வந்து அந்த எப்படி நம்ம முதல்ல கிராஸ் வரணும் அதே மாதிரி, அதாவது இந்த பாடியோட ஒரு 1.5 இன்ச்சு வச்சு வெட்டிட்டுங்கன்னா நமக்கு வந்து பட்டி ரெடியாக இருக்கும்.
சில பேர் வந்து பட்டியை வந்து இவ்வளோ மார்க் பண்ணணும், 3 இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு ஒரு மார்க் கணக்கு போடுவாங்க. நாம் அப்படி இல்லை, கரெக்டாக இந்த பாடியினுடைய அளவோட ஒரு 1.5 இன்ச்சு இறக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டி ரெடியாக இருக்கும். கரெக்டாக தையல் கீழ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த ஒரு இதுவும் வராது.
ఇల్లు వట్టామూడి వట్టాముడి వట్టాముడి.
அவ்வளோதான், ரெடி. இது வந்து கிராஸ் கட்டிங்கு ஆயிடுச்சு வருங்களே. அடுத்தது வந்து இதை கட்டிங் பண்ணி தைச்சிட காமிக்கிறேன்.